அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய பெருமாள் முருகன் அவர்களுடைய கதை உள்ளத்தில் எழுதிய முகம். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் ரொம்பவே சோர்ந்து போயிடுறோம். அடுத்து அடுத்த அடி எடுத்து வைக்கவே முடியாத தருணங்கள் வரும். அப்படியான காலகட்டங்களில் எங்கிருந்தோ நமக்கான ஆறுதல் வார்த்தையோ மனிதர்களோ வந்து சேருவாங்க. அவங்க தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி வாழணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுப்பாங்க. அப்படி ஒரு பெண்ணிற்கு ஒரு முகம் அவளை வாழ்வதற்கான வழிநடுக அவளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. அவளையும் பல பேருக்கு நல்லது செய்ய தூண்டுது. அப்படி என்ன, எந்த முகம் அவளுடைய மனதில் அப்படியே பதிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். சரஸ்வதி அப்படின்ற ஒரு பெண்ணை பற்றியான கதை. சரஸ்வதி எதையுமே கவனிச்ச மாதிரி காட்டிக்கல. அவள் யார் அப்படின்னா ஒரு அரசாங்க பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்காங்க. துண்டு துண்டாக அவள் காதில் விழுந்தது எல்லாம் வச்சு அவளாக யூகம் பண்ணுறா. வார பத்திரிகையில் அரவிந்த் சாமியை பற்றின செய்தியோ நேர்காணலோ வந்திருக்கு. அதில் ஒரு வரி படிக்கிறதும், சரஸ்வதியை ஒரு பார்வை பார்க்கறதும், அப்புறம் அவங்களுக்குள்ள முணுமுணுத்துக்கிட்டு சின்ன சத்தத்தோட சிரிக்கிறதா இருக்கிறாங்க மற்ற ஆசிரியர்கள் ரெண்டு பேரும். அவளை பற்றின ரகசியங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சதாக இருந்துச்சு. எந்த வழியாக அவங்கள வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு மட்டும் இவளுக்கு தெரியல. மற்றவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் 1000 வழிகள் இருக்கே. இங்கிருந்து இந்த ஆசிரியர்கள் ஏதாவது ஒரு சங்க கூட்டத்திற்கோ பயிற்சி வகுப்புக்கோ போகும்போது அங்கே வந்திருக்க யாராவது சரஸ்வதி என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் ஏளன சிரிப்போட அரவிந்த் சாமியை பற்றின பேச்சு நடந்திருக்கும். ரெண்டு பேரும் இந்த விஷயத்த பேசுறதுலையே நெருக்கம் காட்டி பேசி பேசி நண்பர்களாக இருப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் அவகிட்ட நேரடியாக கேட்டதில்லை. திருமணத்தை பற்றி மட்டும் அக்கறையாக கவனிப்பாங்க, விசாரிப்பாங்க, கேட்பாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க என்ன கேலியோட பேசுகிறாங்கன்னு இவளுக்கு தெரியும். அதையெல்லாம் மெல்லிய புன்னகையோட இவ கடந்து போயிடுவா. சில சமயம் தொலைக்காட்சியில் ஏதாவது அரவிந்த் சாமி நடித்த படம் போடுற செய்தியும் இப்படித்தான் சொல்லுவாங்க. முதல் மேஜையிலேருந்து கடைசி மேஜைக்கு குரல் எழும்பும். ஏய் அடியே கேட்டியா, இன்னைக்கு அரவிந்த் சாமியும் ஸ்ரீதேவியும் நடித்த படம், லீவு போட்டு பார்க்கலான்னு தான் நினச்சேன், லீவே வேற இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சத்தம் பசங்களுக்கு பாடம் எடுக்கும்போது மட்டும் இவ்வளவு சத்தமாக வந்ததில்லையே அப்படின்னு இவளுக்கு எரிச்சல் வரும். கஷ்டப்படுத்தி அப்படியே கட்டுப்படுத்திக்குவா. அன்னைக்கு முழுக்க அந்த பட பேச்சே தான் இருக்கும். எப்பெல்லாம் இடைவெளி கிடைக்குதோ அப்பெல்லாம் பேசுவாங்க. இந்த ஸ்ரீதேவி இருக்காளே, அவளை விட சின்ன பையன் கூட ஜோடி போட்டுக்கிட்டு நடிச்சிருக்கா பாரேன், என்ன தைரியம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். ஆமாம், எல்லாம் தனக்கேற்ற ஜோடியைத்தான் பார்க்குறாங்களா அப்படின்னு ஜாடை பேசுவாங்க.
இன்னொருத்தர் சொல்லுவாங்க, சில சமயம் தளபதி போட்டான், நீங்கள் பார்த்தீங்களா டீச்சர் அப்படின்னு இவகிட்டேயே வந்து கேட்குறவங்களும் உண்டு. அப்படியே உதட்டை பிதுக்கிட்டு தலையை அசைச்சிட்டு இல்லை அப்படின்ற மாதிரி இவ அவங்க சீண்டல்களை கவனிக்காமல் போயிடுவா. அதில் அரவிந்த் சாமியை பார்க்கணுமே, சும்மா மாவுல பிடிச்சி வச்ச சிலையாட்டல இருப்பா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவளையே பார்ப்பாங்க. சிரிச்சுக்கிட்டு அவள் அங்கிருந்து அப்படியே கடந்து போயிடுவா. பட்டுன்னு அந்த மேஜையில் அவங்க ரெண்டு பேரும் போட்டுட்டு போன அந்த பத்திரிக்கையோட பேர் தெரிஞ்சுது. எடுத்து பார்க்கலாமா அப்படின்னு மனசில் தோணுன எண்ணத்தை கட்டுப்படுத்திக்கிட்டா. அவள் எடுக்கிறாளா இல்லையான்னு கவனிக்கிறது கூட இப்படி அவங்க போட்டு போயிருக்கலாம். கிட்டத்தட்ட 10 வருஷமாவே அரவிந்த் சாமி பற்றி எந்த செய்தியும் வரல. புகைப்படம் கூட பெருசாக எதுவும் பிரசுரமாகலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதெல்லாம் சேகரிக்கிற ஆர்வம் இப்போ இவளுக்கு இல்லாமல் போயிருச்சு. இந்த மாதிரி பத்திரிகைகள் வாங்குறது கூட அவ தவிர்த்துட்டா அப்படின்னே சொல்லலாம். ஒரு சமயத்தில் அரவிந்த் சாமியை பற்றி செய்தி வெளியிடாதெல்லாம் பத்திரிகையெல்லாம் ஒரு பத்திரிகையா அப்படின்னு இவ கோவப்பட்ட காலங்களும் இருந்துச்சு. அவள் ஊர்ல இருந்து ஒரு நகரத்தில் இருக்கிற கல்லூரி ஒன்றில் இளங்கலை படிக்கிறதுக்காக அப்போ சேர்ந்துருந்தா. அரசு நல விடுதியில் இவளுக்கு இடம் கிடச்சிருந்தது. அப்பாவையும் அம்மாவையும் சிரமப்படுத்தாமல் இவளால் படிக்க முடிஞ்சுது. கையகல நிலத்துல கீறி விவசாயம் பண்ணிட்டு அந்த 5 பிள்ளைங்களை வளர்க்க அவங்க படாத பாடு பட்டாங்க. 4-5 வெள்ளாட்டு குட்டிகளும் எருமை கண்ணுங்க தான் இவங்க வயிற்றையெல்லாம் நினச்சிது. விவசாய பெருங்குடி அப்படின்னு அப்பப்போ அப்பன் பீத்திக்குவார். நகரத்துக்கு வந்த பின்னாடி அந்த பெருமையில் துளியும் அர்த்தமில்லை அப்படின்னு இவளுக்கு புரிஞ்சு போச்சு. பெருநகரம் கொஞ்ச நாள் தன்னோட அரக்க வாயை காட்டி இவளை பயமுறுத்துச்சு. அப்புறம் பழக பழக அதனோட கோர பல்லிழிப்புக்கு இவ பழகி இயல்பாயிட்டா. தன்னோட செலவுகளுக்கு சம்பாதிக்க சின்ன சின்ன எளிமையான வேலைகளை நகரம் வச்சிருந்தது. பகுதி நேர வேலை கொடுக்குற கடைகள் நிறையவே இருந்துச்சு. அதில் வாடிக்கையாளர்களை கவனிக்க சரஸ்வதி எப்பயுமே நிறுத்த மாட்டாங்க. உள் வேலைகள் செய்ய பல பேர் தேவைப்படும். அந்த வேலை தான் அவளுக்கு சரின்னு பட்டுச்சு. அதில் அப்பப்போ லீவும் எடுத்துக்கலாம், பெருசாக பாதிப்பில்லை. ஒரு கடையில் பிரச்சனை அப்படின்னா இன்னொரு கடைக்கு எளிதாக மாறிடலாம். ஒவ்வொரு சமயம் எல்லா செலவுக்கும் போக கை நிறைய அவகிட்ட காசு இருந்துச்சு. அப்பப்போ ஊருக்கும் போயிட்டு வருவாள். ஆனால் கூட இருந்த பெண்களோட தொந்தரவு தான் இவனால் சகிச்சுக்கவே முடியல. ஏன்னா சரஸ்வதி கருப்பு நிறம், கருப்புனா கருப்பு, அப்படியே கருப்பை அப்பி வச்ச கருப்பு. அம்மாவே ஒரு சமயம் தாரில் போட்டு புரட்டி எடுத்த மாதிரி எங்கன இப்படி வந்து பிறந்திருக்க நீ ஏண்டி அப்படின்னு கேட்டிருக்கா. வீட்டில் எல்லாரும் கருப்பு தான், ஆனால் அவ்வளோ கருப்பு இல்லை.
3 தங்கச்சிங்க, தம்பி ஒருவன். பையனுக்கு ஆசைப்பட்டு 4 பொம்பளை பிள்ளைங்கள பெற்றிருந்தாங்க. விடுதியில் தோழிகளுக்கு இவ தான் விளையாட்டு பொருள். அந்த விடுதி ரேகிங்லேயே இது தொடங்கிருச்சு. அவள் உடம்புல பல பாகம் நல்லா தெரிகிற மாதிரி நிற்க வைப்பாங்க. கையை உயர்த்தி ஒயிலாக நிற்க சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தியாக வந்து அவள் உடம்புல அழுந்த விரல் பதிச்சு எடுத்து தன்னோட நெத்தியில் போட்டு வச்சுக்குவாங்க. சிலர் வந்து கண்ணுக்கு எடுத்து மை வச்சுக்கிற மாதிரி அலங்கரிப்பாங்க. 50 பேருக்கு மேலே போட்டுட்டு அவள் உடம்போட மை குறையவே இல்லை. கருப்பழகி அப்படின்னு சொன்னாங்க. அதுவே அவளுக்கு பேராகவும் மாறிடுச்சு. சரஸ்வதினு ஏண்டி உனக்கு பேர் வச்சாங்க, பார்வதின்னு வச்சுருந்தா பொருத்தமாக இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. தினமும் ஒருத்தியாவது சரஸ்வதியோட உடலை தொட்டு பொட்டு வச்சுக்கிட்டு போவா. ஆரம்பத்தில் இந்த தொடுதல் அவளுக்கு உடலாம் ரொம்பவே கூசுச்சு. இப்போ படிப்படியாக குறைஞ்சி போய் யாராவது விரலை நீட்டிட்டு வந்தா இந்தா தொட்டுக்கோ அப்படின்னு முகத்தையோ இடுப்பையோ காட்டி நிற்கிற அளவுக்கு அவள் தைரியமாக மாறினா. பெரும்பாலும் அவள் இடுப்பை அழுந்த கிள்ளித்தான் மையெடுப்பாங்க. சில சமயம் இவ வேணுன்னே பிருஷ்டத்தை காட்டுவா. இவளுக்கு எல்லாம் அத்து போச்சுடி அப்படின்னு கோவிச்சுட்டு சிரிப்பாங்க. சரி, எல்லாரும் தன்னால் சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல இவளுக்கு ஒரு திருப்தி. இந்த கருப்புக்கு ஏத்தாப்புல மாப்பிள்ளைய எங்கடி பிடிப்ப, உன்னை தொட்டதுமே மாப்பிள்ளை உடம்பும் கருப்பாயிருமே அப்படின்னெல்லாம் அவளை கேலி செய்வாங்க. அப்போ தான் தளபதி படம் வெளியாகி நல்லா ஓடிட்டு இருந்த சமயம் விடுதியிலிருந்து கும்பலாக எல்லாரும் படத்துக்கு போனாங்க. படம் பற்றி தான் கொஞ்ச நாள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதிலும் அந்த படத்தில் அறிமுகமாயிருந்த அரவிந்த் சாமி தான் முக்கியமான பேசுபொருள். அப்போ வந்து ஒரு நாள், ஏண்டி உன்ன மாதிரியே உன் குழந்தைங்களும் கருப்பாக பிறந்தா என்னடி பண்ணுவ அப்படின்னு இவ அறையில் இருக்கிற பத்மா அக்கறையாக விசாரிக்கிற மாதிரி கேலி பண்ணா. எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்துன மாதிரி தான் நானும் வளர்த்துவேன்னு சொல்ல இவளுக்கு வாய் வந்துச்சு. ஆனால் என்னமோ அதை தவிர்த்துக்கிட்டு, அரவிந்த் சாமியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டி, அப்புறம் பாரு குழந்தைங்கள அப்படி கலராக பிறக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டா. தளபதி படம் பார்த்ததுலேருந்து அரவிந்த் சாமியோட முகம் அவன் மனசுக்குள்ளே அப்படியே பதிஞ்சு போய் அது வார்த்தையில் வெளிப்பட்டுருச்சு போல. சாக்ரடீஸ் கிட்டேயோ பெர்னாட்ஸோ கிட்டேயோ ஒரு பொம்பளை கேட்டாப்புல இருக்குதேடி, அது சரி உன் கலர்லேயே பிள்ளைங்க பிறந்துட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு மறுபடியும் கேட்டா. ஏய் அரவிந்த் சாமி சுடர்டி, அதுக்கு முன்னாடி எல்லாமே பொசுங்கிரு அப்படின்னு கவிதை மாதிரி இவளுக்கு வார்த்தை வந்துருச்சு. விடுதி முழுக்க இது தீ மாதிரி பறந்துச்சு. ஆளாளுக்கு ஏய் அரவிந்த் சாமி ஆளுடி, நீ எப்படி சொல்லுவ அப்படின்னு சண்டைக்கு வந்தவங்களும் இருக்காங்க. போனா போகுது நீயும் வச்சுக்க அப்படின்னு பெரிய மனசு பண்ணி விட்டவங்களும் இருக்காங்க. இந்த பேச்சு இப்படியே போய் சரஸ்வதி அப்படின்னாலே அரவிந்த் சாமி அப்படின்னு ஆகிப்போச்சு. யோசிக்க யோசிக்க அரவிந்த் சாமி மீதான ஈடுபாடு அவளுக்கு கூடிக்கிட்டே இருந்துச்சு. விடுதியில் அவளையும் அவ கருப்பையும் பற்றி பேசுறதுக்கு பதிலாக இவளை அரவிந்த் சாமி கூட வச்சு பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவளுக்கு அது ஒரு பெரிய நிம்மதியாகவே இருந்துச்சு அப்படிங்களா.
அன்னைக்கு அவளுக்கு பள்ளியில் வேலையே ஓடலை. அந்த பத்திரிக்கையை வாங்கி பார்த்துடலாமா அப்படின்னு மனசு குறுகுறுக்குது. சாசனம் அப்படிங்கிற படத்துக்கு பின்னாடி எதுவுமே அரவிந்த் சாமி படம் வரல. அதுவும் கூட நடித்து ரொம்ப நாள் கிடப்பில் இருந்து தான் வெளியாச்சு. இப்போ மறுபடியும் ஏதாவது படத்தில் நடிக்க வர்றாரா? திரும்ப எதுக்கு வரணும்? அப்படி இருந்தால் அது தப்பான முடிவு அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. இல்லை இல்லை, வேற செய்தியாக கூட இருக்கும், ஏதாவது தொழில் ரீதியான செய்தியாக இருக்கும், அவர் கலந்துக்கிட்டு ஏதாவது விழாவை பற்றின ஏதாவது போட்டிருப்பான். அவர் தோற்றம் கூட மாறிப்போனது ஒரு முக்கியமான செய்தி தானே, அதை படிக்கவும் நிறைய பேர் இருப்பாங்க. வயசானா தோற்றம் மாறத்தானே செய்யும். அது சரி, ஆனால் அவருக்கு மாறுமா? ஏன் மாறாது? தளபதியில் பார்த்ததுக்கும் பம்பையில் பார்த்ததுக்கும் வித்தியாசம் இல்லையா? அப்போல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்ததுனால எதுவும் வித்தியாசம் தெரியலை. அந்த நேசம் கண்களை கட்டிருச்சு. அரவிந்த் சாமியை மனசுக்குள்ள தீவிரமாக நேசிக்கிறா. தன்னோட பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வந்த ஒரு அவதாரம் மாதிரி தான் அவ அதை நினைக்கிறா. பேரை சொல்கிறத தவிர்த்துட்டு அவர் அப்படின்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ரோஜா படம் வெளியான போது கூடுதலாக ஒரு சீட்டு வாங்கினா அதற்கான இருக்கையை அவ மனசுக்குள்ள இருக்க அவருக்கு கொடுத்தா. கூட வந்த தோழிகள் யாரையுமே அந்த சீட்டில் உட்கார விடலை. அவள் அருகில் அவரை உட்கார்ந்து படம் பார்க்குற மாதிரி நினைக்கவே அவளுக்கு சந்தோஷமா இருந்தது. பேருந்துல கூட அவருக்கும் சேர்த்து ஒரு சீட்டு வாங்க தொடங்கினா. தன்னோட எப்பயுமே இருப்பவர் அவர் அப்படிங்கிற மாதிரி உணர ஆரம்பிச்சா. படுக்கையில கூட பெரும்பகுதியை அவருக்கு ஒதுக்கிடுவா. இப்படி தம் வாழ்வில் எப்பவுமே அவருக்கான இடத்துல ஒதுக்கிறதுல அவளுக்கு தயக்கமே வந்ததில்லை. என்னென்னவோ அவர் கூட பேசுவா. திடும்னு அவ சிரிக்கிறதையும் தானா பேசுறதையும் புது இடத்துல பலரும் வித்தியாசமா பார்த்தாங்க. ஆனா அவ யாரையுமே பொருட்படுத்தல. அவர் தான் இந்த உலகத்திலேயே பேரழக. அந்த மாசு மறுவே இல்லாத உருண்ட முகம், சிறு புள்ளி கருப்பா படிஞ்சாலும் சட்டுன்னு தொலங்கிடும். அப்படியே ரெண்டு கையிலையும் அள்ளிக்கலாம் மாதிரி இந்த உருண்ட வடிவம் எந்த நடிகருக்காவது இருக்கா? தமிழ்நாட்டில் ஒருத்தருக்குமே இருக்காது. ஒரு துளி என்ன வடியுதா என்ன, சும்மா தந்தத்தில் செதுக்கி வச்சது மாதிரி, நடுவில் ரெக்க சுருக்கி படிச்சிருக்கும் கருவண்டு மாதிரி கண்கள், ரோஜா நிற உதடுகள் அப்படியே அது பிரிஞ்சு பேசும்போது ஒரு பெட்டகம் திறக்கிற மாதிரி இருக்கும். அந்த இதழ் பிரிந்தாலே சிரிப்பு வந்துடும். அது முகமுழுக்க பரவி உற்சாகத்தை கூட்டும். சத்தமாக சிரிக்கிறதே அவர்கிட்ட இல்லை. வாய் என்ன ஒளிபெருக்கியா? அந்த குரலுக்கு தான் எத்தனை மகிமை. கண்ணை மூடிட்டு கேட்டா புல்லாங்குழல் காத்துல எசைஞ்சு வந்து அப்படியே தழுவி அழைச்சி கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும். உடல் அப்படி ஒரு துள்ளல், உற்சாகமாய் பிறப்பெடுத்து வந்த மாதிரி. நினச்சிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினச்சா. ஏ என் நடி முகம் அது, அனுமாருக்கு வெண்ணெய் காப்பு போட்டாப்புல கொஞ்சமாச்சும் அசைதான் பாரு அப்படின்னு உமா கிண்டல் அடிப்பா. பொறாமடி பொறாம, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாதான் நடிப்பா. அந்த கண்ணில் ஒரு சோகத்தை காட்டுவார் பாரு, அது போதாதா?
ஏடி நிஜமாவே அரவிந்த் சாமியை கல்யாணம் பண்ணிக்க முடியுமாடி? எதுனாலும் ஒரு அளவோடு இருக்கணும், கனவு கண்டு வாழ்க்கையை அழிச்சுக்காத அப்படின்னு அவளுக்கு அறிவுரை சொல்லாதவர்களே இல்லை. ஏய் அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, அது இல்லாமல் அவர் இருக்கிற அழகுக்கு உன்னை எல்லாம் கல்யாணம் பண்ணுவாரா, வீணாக உன் வாழ்க்கையை வீணடிச்சுக்காத அப்படின்னு எல்லாரும் இவளுக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இல்லை அவர் மாதிரியா ஒரு ஆள் கூட நீ நினச்சி பார்க்க முடியாது அப்படின்னு. ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படலை. அரவிந்த் சாமியோட படம், செய்தி, இதை எல்லாத்தையுமே வச்சு ஒரு பெரிய ஆல்பம் ஒன்று தயாரிச்சிருந்தா. அதை ஒரு முறையாவது எடுத்து பார்க்குறதும் அதில் புதுசு புதுசாக சேர்க்கறது அவளோட தினசரி கடமையாகவே மாறிடுச்சு. மறுபடியும் அப்படின்னு வந்த படத்துலேருந்து ஒரு புகைப்படம் அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உட்கார்ந்த கோணத்திலான புகைப்படம், அதுக்கு நிகராக வேற ஒரு படமே இல்லை அப்படின்னு அவன் நினைப்பா. இப்போ படித்து முடித்து ஒரு அரசாங்க பள்ளியில் ஆசிரியராகவும் இருக்கா. பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பி நடந்துட்டு இருந்தா. நடந்து போகிற தொலைவில் தான் வீடு. வங்கி கடனில் வீட்டை வாங்கியிருக்கா. 4 கல் தூரத்தில் இருந்த சிறுநகரத்துக்கு போனோம்னா அந்த பத்திரிக்கையை வாங்கிடலாம். வீட்டுக்கு போகலாமா இல்லை பேருந்து பிடிச்சி நகரத்துக்கு போகலாமான்னு மனசு ஊசலாட்டமாக இருக்குது. இப்போதை அந்த முகத்தை பார்க்க வேண்டாமா? முதுமையோட சாயல் படிஞ்ச முகமும் உருவமும் என்ன தரப்போகுது? எல்லாரும் சொல்கிற மாதிரி இருக்காது. இன்னும் அந்த வசீகரம் வத்தி போயிருக்காது. அது ஒரு ஜீவன் ஊற்று. அவளால் ஒன்றுமே இப்போ தீர்மானிக்க முடியல. ஆனால் அந்த முகத்தை பார்க்குற ஆசையும் அவளால் கட்டுப்படுத்தவே முடியல. அது சாதாரண முகமா? அவள் மேற்கொண்டு படிக்கிறதுக்கும் உற்சாகமாக முன்னேறதுக்கும் ஊக்கம் கொடுத்த முகம், அவளை கைப்பிடிச்சு வழிகாட்டி கூட கூட்டிகிட்டு வந்த முகம். அவளோட தங்கைகள்லாம் பள்ளி படிப்போடு நின்றுட்டாங்க. முதல் பெண்ணை விட்டுட்டு அடுத்த பெண்களுக்கு திருமணம் செய்வதை பற்றின தயக்கம் இருந்தாலும் சரஸ்வதி தன்னோட படிப்பை காரணமாக காட்டிட்டு தப்பிச்சுக்கிட்டா. தங்கைகளுக்கு அடுத்தடுத்து கல்யாணம் ஆயிருச்சு. 2 தங்கைகளுக்கும் திருமணமான பின்னாடி அவ அரசா வேலையாக ஆசிரியையாக மாறினா. கை நிறைய சம்பளம். அடுத்த தங்கையோட திருமணத்தை அவளே முன்னாடி நின்று நடத்தினா. அப்போது மற்ற தங்கைகளுக்கும் மனநிறைவாகிற வரைக்கும் எல்லா சீரும் செஞ்சா. தம்பிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவளுக்கு செய்யணும் அப்படின்னு அவளோட அம்மாவும் அப்பாவும் எங்கிருந்தோ மாப்பிள்ளை கொண்டு வந்தாங்க. அவ எல்லாரோட புகைப்படத்தையும் பார்த்தா செஞ்சா. ஆனால் ஒருத்தரோட முகத்தில் கூட அவரோட சாயல் இல்லையே. எல்லா மூஞ்சியும் சப்புளிஞ்சு ஒடுக்கு இருக்கு, இல்லையா குதிரை முகம் மாதிரி நீண்ட இருக்கு. சே, முக அமைப்பே பொருந்தலை. நிறத்தை பற்றி என்ன கவலை, முக அமைப்பு தான் வேணும், அதே மாதிரி வேணும் அப்படின்ட்டு எல்லா வரன்களையும் உதட பிதுக்கியே நிராகரிச்சிட்டா. படிக்க வச்சிருக்கக்கூடாது இவளை, படித்த திமிரு எல்லாத்தையும் எடுத்தெறியுது அப்படின்னு அம்மாவே பேசினா. ஊர்லேருந்து வெகு தூரத்தில் பணியிடம், அதனால் உடனே கூட இருக்கிறதுக்கு அம்மா வந்திருக்கா. அப்பனால் ஊரை விட்டு வர முடியல. வெள்ளாட்டி பின்னாடி விரிய அவருக்கு விதி இருக்கும்போது இவ என்ன செய்வா? இனி அவள் திருமணம் செய்ய மாட்டா அப்படின்னு ஒரு வழியாக எல்லாரும் முடிவெடுத்து நிம்மதியானாங்க. எந்த தேவைனாலும் அவளை தேடி ஓடி வருவாங்க. அவள் ஒரு நாளும் இல்லைன்னு சொன்னதே இல்லை. அவரால் தானே என்னால் எல்லாருக்கும் உதவ முடியுது அப்படின்னு நினைப்பா. இப்போ அவளுக்கு எல்லா இடத்துலையும் ரெண்டு இருக்க வேணும். பணியிடத்துல அது கொஞ்சம் கஷ்டம். வீட்டில் எல்லாம் ரெண்டு ரெண்டு தான். உணவு மேஜையில் ரெண்டு தட்டங்களை வச்சு பரிமாறி சாப்பிட்றதுல அவ்வளோ திருப்தி அவளுக்கு. அம்மா இல்லாத போது அது நிறைவேறும். இருக்கும்போது கொஞ்சம் ஏமாற்றி ரெண்டாவது தட்டையும் வச்சிருவா. ஏ எதுக்குடி ஒருத்திக்கு ரெண்டு வட்டலு அப்படின்னு அம்மா முணுமுணுப்பா. அம்மாவோட நச்சரிப்பு மட்டும் மலை சின்னங்கள் போல இன்னும் தொடருது. அங்கே இருக்குது மாப்பிள்ளை, இங்கே இருக்குது மாப்பிள்ளைன்னு ஊருக்கு போயிட்டு வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே இருக்கா. வீட்டுக்குள் நுழைஞ்சதும் முகத்தை கழுவிட்டு கண்ணாடி முன்னாடி போய் நின்று பார்த்தா அந்த கருப்பு போகலை அப்படின்னாலும் கொஞ்சம் முகத்தில் மாநரம் வந்துட்டு சேர்ந்துருந்தது. ஆசிரியர் வேலை நிழல்லையே இருக்கிறதுனால ஒரு வேளை இது அமைஞ்சிருக்குமோ என்னமோ. முகத்தில் லேசான ஒரு வாடல் தவிர வயசானதோட பதிவு எதுவுமே இல்லை. இவளோட வயசு பெண்கள்லாம் திருமணம் செஞ்சுக்கிட்டு பிள்ளைகளை பெற்றுட்டு இப்போ நடக்கவே முடியாமல் உடம்பு தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இவ இல்லை. முகத்தையும் இடுப்பையும் பார்த்தா அப்படியே சிக்குன்னு சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கா. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. அம்மா கிட்ட சொன்னால் மாப்பிள்ளை பார்த்துருவா. அரவிந்த் சாமிக்கு வழுக்க விழுந்துருச்சான், தொப்பை பெருத்துருச்சான், முகத்தில் சத பிதுங்கி சுருக்கங்களும் கூடியிருக்கலாம். தலை மயிரும் அந்த படிஞ்ச மீசையும் அடங்கிய புருவம் கூட இப்போ நரைச்சிருக்கலாம். ஒருவேளை நரைக்கு மை தடவி இருப்பாரோ? அந்த முகம் இன்னும் தேவைப்படுதா? அதனால் இனி என்ன பலன் இருக்கும்? கனவு காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருது. இப்போ அருகில் இருக்கிறதா கற்பனை செய்ய ரொம்பவே மெனக்கெட வேண்டி இருந்துச்சு. சில சமயம் முகம் நினைவிலிருந்து அகன்று போன மாதிரியே இருந்துச்சு. இனி அப்படித்தான் என்ன மிச்ச காலம்? அம்மா சொல்கிறாளே, எங்கள் காலத்துக்கு அப்புறம் உனக்கு யாருடி துணை? தனியாகவே காலத்துக்கு ஒரு பொம்பளை இருந்துட முடியுமா? தம்பி தங்கச்சிங்கெல்லாம் பாசமாக வருவாங்க போவாங்க. நீ அள்ளி அள்ளி கொடுக்கறது நிற்கிறது போச்சுன்னா யாரும் வரமாட்டாங்கடி பார்த்துக்க அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. இத்தனை காலமும் வீணா? இப்போ ஒன்று கெட்டு போயிடல. கொஞ்சம் வயசானவனாக இருந்தாலும் ஒரு கணவன் வேலையும் சம்பளமும் ஆளை கூட்டிகிட்டு வந்துடும். பிள்ளை பெற்றுக்கிறது கூட வாய்ப்பு இருக்கலாம். இப்போ தான் ஆயிரம் ஆயிரம் மருத்துவங்க வந்துருச்சே. இருந்தால் ஒரு பிள்ளை, சின்ன குடும்பம் அப்படின்னு யோசனை பண்ணுறா. தப்பு இல்லை, நினச்சி பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது. கொஞ்சம் உருண்டை முகமாக இருந்தால் போதும். இல்லாட்டி தான் என்ன, இப்போ எல்லாத்துலேயும் எதையும் பொருத்தி பார்க்குற பக்குவம் வந்துருச்சே.
அப்படின்னு யோசிச்சுட்டே அம்மா கொடுத்த தேநீரை குடிச்சிட்டு தலையை ஒதுக்கிட்டு வெளியே கிளம்புனா. எது வரைக்கும் போகிற, நானும் வரட்டுமா அப்படின்னு அம்மா கேட்டா. பள்ளிக்கூடத்தை தவிர்த்து வெளியே எங்கே போனாலும் அம்மாவோட கேள்வி இதுதான். கூடவே வரவும் செய்வா. இவளுக்கு எரிச்சலாக இருக்கும். இன்னும் பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாளா, இதுக்காகவாவது இன்னொரு முகத்தை தேடிக்கணும். கடக்க வேண்டிய காலத்தில் கைப்பிடிச்சு கூட்டி போகிற முகமாக அது இருக்கும். கடைக்கு போயிட்டு வரம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கிருந்து நடந்தா. பத்திரிக்கையில் அந்த படத்தை பார்த்தா என்ன தோணும்? இப்படியாகி போயிட்டு இந்த முகத்தையா இன்னும் அப்படியே பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணுமா? அப்படியே தனக்குள்ளே இருக்கிற அந்த முகம் குழஞ்சு செதறி போயிருமா? புன்னகை இறுகிடுமா நமக்குள்ள? அப்படித்தான் நேரணும்னா அப்போ அதை பார்க்கணுமா அப்படின்னு பல யோசனைகள் அவளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. பேருந்து நிறுத்தத்தை அடையிறதுக்கு முன்னாடி வழியில் 6ஆம் வகுப்பு படிக்கிற வஹிதாவை பார்த்தா டியூஷனை மறந்துட்டோமே அப்படின்னு தோணுச்சு. டீச்சர், இன்னைக்கு டியூஷன் இல்லையா டீச்சர் அப்படின்னு வஹிதா கேட்டா. இருக்குது, நீ போய் வீட்டில் உட்காந்து எழுதிக்கிட்டு இரு, டீச்சர் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சரஸ்வதி சொன்னா. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அண்ணன் 7ஆம் வகுப்பு படிக்கிறாங்க டீச்சர், நீங்கள் அவங்களுக்கும் பணம் வாங்காமல் சொல்லி கொடுப்பீங்களான்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க டீச்சர் அப்படின்னு வஹிதா கேட்டா. ஒரு கணம் என்ன சொல்கிறதுனே அவளுக்கு தெரியலை. அப்படியே நின்றுருந்தா. உடனே வர சொல்லுமா, யார் வேணாலும் வரலாம், டீச்சர் பணம் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லு சரியா அப்படின்னு சொல்லிட்டே அப்போ தான் வஹிதாவோட முகத்தை உத்து பார்க்குறா. மாசு மறுவே இல்லாத ஒரு உருண்டை முகம், அப்படியே அழிவற்ற முகம், கருமுகம். கைகளை சேர்த்து ரெண்டு கன்னத்துலையும் வச்சு அப்படியே அள்ளி நெட்டி முறிச்சா. அருகில் இருக்கிற முகம், வழிகாட்ட வந்து சேர்ந்த முகம், இது உள்ளத்தில் எழுதின முகம். அதனோட கையை பிடிச்சிக்கிட்டே வீட்டு பக்கம் நடந்து போனா சரஸ்வதி அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். அவளுக்கு வாழ்க்கையில் சோர்ந்து போகாமல் வழிகாட்ட ஒரு முகம். அவள் அதை நேரில் பார்த்துருக்காளோ இல்லையோ, பேசியிருக்காளோ இல்லையோ, ஆனால் பத்திரிகைகளையும் திரைப்படங்கள் பார்த்துக்கூடிய அந்த முகம் அவளுக்கு வழிகாட்டி இப்போ இறுதியாக அவளுடைய வாழ்க்கைக்கு அதே போல் ஒரு முகம், அவளுடைய வாழ்க்கையோட மீதி பகுதியை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தீர்வு சொன்னதாக அவள் நினைச்சு அந்த வழியில் பயணிக்க போகிறதாக இந்த கதையை ஆசிரியர் முடிச்சிருக்காரு. ரொம்பவே அழகான ஒரு கதை. இப்படி எடுத்துகிட்டு ஒரு கதை எழுத முடியுமா அப்படின்னு வாசிக்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. வாசித்து பாருங்கள். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.